அதாவது பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டிக்காக நீங்கள் சுற்றி போட்டிருப்பீங்க. வெண்பூசணி கடையில் வாங்கி கண் திருஷ்டிக்காக மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகங்க. இது வீடியோ போடலாம் போடலாம்னு நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி தான் வெண்பூசணி வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா தான். சின்ன காயாக நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். இதை கட் பண்ணு. இதை கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதையை நீக்கிட்டு அந்த சதைப்பகுதியை மட்டும் மிக்சியில் கப்பில் போட்டு நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்காங்க. அதாவது நல்லா அரைச்சி ஜூஸாக வடிகட்டி நீங்கள் எடுத்துக்காங்க. எடுத்து நீங்கள் ஒரு டம்ளர் காலை வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க போதும். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. இந்த விதை மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க போதும். இல்லை அப்படியே சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம். விதை ஒன்றும் தவறில்லை, எந்த ஒரு தவறுமே இல்லை விதையினால. கண்டிப்பாக எடுத்துக்காங்க. சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி மிக்சி கப்பில் போட்டு நல்லா ஜூஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்காங்க. நீங்கள் வடிகட்டாத அப்படியே சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் சேர்த்து டெய்லியும் சாப்பிடுங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு டெய்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே போதும். இதனுடைய நன்மைகள் ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா நான் குறித்து வச்சிருக்கிறேன் இதனுடைய நன்மைகள் எல்லாத்தையும். இது மெயினாக நம்ம ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியதுங்க. ஏன்னா அந்த வெண்பூசணி ஜூஸை நீங்கள் டெய்லியும் குடிச்சிக்கிட்டு வர்றதுனால உங்களுடைய ரத்தம் என்பது நல்லா சுத்திகரிக்கப்படும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுடைய ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமாக. இப்போ மிக்சிக்கு பக்கத்தில் எடுத்து வச்சுக்க. ம் இதில் வந்து ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பீஸ் ம் கட் பண்ணி இதில் போடு. இது ரொம்ப குளிர்ச்சித்தன்மை கொண்டது. இதை நான் சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா நல்ல குளிர்ச்சித்தன்மை ஆகிடும். உடல் நல்ல குளிர்வடைஞ்சிடும். அதே மாதிரி சளி பிடிக்கக்கூடிய தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தாலும் சரி இதை சாப்பிட்லாம். அதாவது பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. பெப்பர் தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டீங்கன்னா சளி பிடிக்கக்கூடிய தொந்தரவு என்பது இருக்கவே இருக்காது. அதனால் கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. விதையோடையே சேர்த்திக்காங்க, ஒன்றும் தவறு இல்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அது அப்படி கட் பண்ணதெல்லாமே எடுத்து இதில் மிக்சி கப்பில் போடு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கணும்னு தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினீங்கன்னாவே போதுங்க. அதே மாதிரி இதனுடைய மருத்துவ குறிப்புல சொல்கிறேன். கால் வந்துக்கிட்டே இருக்குது, அதனால தான் கொஞ்சம் சொல்லாத கட்ட கட்டாயிடுச்சு. மருத்துவ குறிப்புல சொல்கிறேன் பாருங்க. ரத்தத்தை மெயினாக சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம உடலில் எந்த இடத்துல ரத்த கசிவு ஏற்பட்டாலும் சரிங்க, ரத்த கசிவை முழுமையாக சரி செய்யும். ரத்த கசிவு என்பது இருக்காது. அதே மாதிரி வலிப்பு நோய் இருக்கிறவங்களாம் டெய்லியும் ஜூஸ் இந்த இதை மட்டும் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வாங்க. வலிப்பு நோய் ரொம்ப சீக்கிரமாக, அதாவது ஒரு மாசத்துலேயே சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பிலேயே இருக்குது. அதே மாதிரி குடல் புழுக்களை மெயினாக இது வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த வெண்பூசணிக்கு இருக்குது. இன்னொரு காய் போடு, இன்னொரு காய் கட் பண்ணி போடு.
வெண்பூசணிக்கு அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு அரை டம்ளர் கொடுங்க. இப்போ ஒன்று ஒரு டம்ளர் கொடுத்தாலும் தவறு இல்லை. ஏன்னா இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது தான். ஒரு அரை டம்ளர் மட்டும் கொடுங்க. அதே மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அத்தனையுமே சரியாக்குதுங்க. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக ஸ்மோக் பண்ணுறாங்க. இதனால் நுரையீரல் அதிகம் கெட்டு போயிடுது. அதே மாதிரி இந்த நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளையும் முழுமையாக அரைக்கக்கூடிய ஆற்றல், முழுமையாக அழிக்கக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மேலும் இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் சரியாக்குங்க. நீரிழிவு நோயாளிகள்லாம் கண்டிப்பாக அதை எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீரிழிவு பிரச்சனை என்பது முழுமையாக சரியாகும். அதே மாதிரி தீராத தாகம், எவ்வளவுதான் தண்ணி குடித்தாலும் தீராத தாகம் இருக்கும், அந்த பிரச்சனையும் முழுமையாக சரியாகும். அதே மாதிரி வாந்தி, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பெப்பர் தூள் தேவையில்ல, சளி பிடிச்சா மட்டும்தான் பெப்பர் தூள். ம் ஓகே, சரி பண்ணி அரை. ம் நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க, போதும். அப்படியே வடிகட்டவே தேவையில்ல, அப்படியே எடுத்துக்கலாம். கண்ணாடி டம்ளர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருக்குன்னு சொல்லி. நீங்கள் தண்ணி வேணுன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்காங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடிகட்டுறதா இருந்தால் வடிகட்டி சாப்பிடுங்க. இதுங்க இந்தா ம் பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துருக்குறோம்னு. ஒரு டம்ளர் நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா வடிகட்டி சாப்பிட்டு இருந்தாலும் சாப்பிட்டுக்காங்க. அப்படியே சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பாக வடிகட்டி சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் விகிதம் குடிங்க. அப்படி இல்லை டெய்லியும் குடிக்க முடியலன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்காவது குடிங்க போதும். கண்டிப்பாக இது உடல் சூட்டை மெயினாக குறைக்கக்கூடியது. எப்பேற்பட்ட அல்சர் புண்கள் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வெறி வெறும் வயிற்றுல இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அல்சர் புண்கள் முழுமையாக சரியாயிடுங்க. கொஞ்சம் கூட இல்லாமல் முழுமையாக சரியாயிடும். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. அதனால் ஆண்களுக்கு நல்ல ஒரு துடிப்பை தரக்கூடியது. ஆண்குறியின் துடிப்பை ரொம்ப ரொம்ப அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் தாம்பத்தியம் வச்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. ஒரு இருபது நாளைக்கு நீங்கள் கன்ஃபார்மாக குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீண்ட நேர தாம்பத்தியம், அதாவது உங்களுடைய தாம்பத்தியத்தில் எப்பயும் இருக்கிற ஒன்று நேரத்தை விட அதிக நேரம் தாம்பத்தியம் எடுத்துக்கிறத நீங்களே உணர முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீண்ட நேர தாம்பத்தியத்தையும் தரக்கூடியது. மேலும் இது நம்ம ஜூஸாக சாப்பிட்டு வரும்பொழுது கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை முழுமையாக சரியாகும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. அதே மாதிரி இந்த வெண்பூசணியை வச்சு பாருங்கள், அல்வா கூட செய்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் அதை விட இந்த மாதிரி நேரடியாக நீங்கள் ஜூஸ் எடுத்து கண்டிப்பாக அந்த ஜூஸை மட்டும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், முழு பலனும் கிடைக்குங்க. இது ஆண்களுக்கு ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் மேலும் பலவிதமான நோய்களை சரியாகுதுங்க. அதே மாதிரி உடலில் ஆக்சிஜன் லெவலை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், அதாவது நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள், நம்மளுடைய மனக்குழப்பம், இந்த பிரச்சனையை சரி செய்து மன அமைதியை கூட ஏற்படுத்துதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உடலுக்கும் சரி மனதிற்கும் சரி அவ்வளவு பிராணசக்தி இது கொண்டுள்ளது. அதனால் அந்த பிரச்சனையும் சரி செய்யும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ பார்த்தீங்க. டெய்லியும் நம்ம லைவ் போடுறத கன்ஃபார்மாக பார்க்குறீங்க. அனைத்து நண்பர்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி லைக் பண்ண அன்பு அன்பு நண்பர் அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் இன்னும் நம்ம சேனலை நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான மருத்துவ குறிப்புகளை நான் சேகரித்து உங்களுக்காக கொண்டு வரேன் நம்மளுடைய வில்லேஜ் டிப்ஸ் சேனலில். வில்லேஜ் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பயன்பெறுங்க. எந்த ஒரு பக்கம் விளைவுகளும் இல்லாதது. அப்படி ஏதாவது அளவோடு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லிருப்பேன். இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது தான். பாருங்கள், சின்ன ஒரு பூசணி தான், அதில் ஒரு மூணு துண்டு மட்டும்தான் கட் பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ அப்பயும் ஒரு துண்டு இருக்குது. நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் டெய்லியும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பாருங்கள், பெரிய காயாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். நீங்கள் அப்படியே வச்சுருந்து ஜூஸ் போட்டு டெய்லியும் சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா எல்லா பக்கத்துலேயும் கிடைக்கும். அதாவது மார்க்கெட் சைட்லலாம் எல்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு அடுத்த ஒரு லைவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.